அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாதுகாப்பான பயணங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பயணம் வேதனையில் ஒரு பகுதியாகும். அந்த பயணம் ஒருவருடைய உணவையும் பானத்தையும் உறக்கத்தையும் தடுத்து விடுகிறது. எனவே ஒருவர் தம் தேவையை முடித்ததும் விரைந்து தன் குடும்பத்தாரிடத்திலே செல்லட்டும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 1804 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் பயணிக்கக்கூடிய பயணங்கள் பல வகையிலே நமக்கு வேதனையாகத்தான் அமைந்து விடுகிறது. எவ்வளவுதான் நாம் இருப்பிடத்திலே சௌகரியமாக இருந்தாலும் பயணப்பட முற்படுகின்ற போது பல சிரமங்களையும் கஷ்டங்களையும் நாம் சந்திக்கிறோம். அதுவே நமக்கு பயணம் என்பது வேதனை என்கின்ற வகையிலே அமைந்து விடுகிறது. அந்த பயணத்திலே நாம் உரிய நேரத்திலே நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ள முடியாது. அதே போன்று தாகம் எடுத்தால் நமக்கு தேவையான தண்ணீரை குடிப்பதற்கு கூட மனமில்லாமல் இருக்கும். தண்ணீர் அதிகமாக வயிற்றுக்குள்ளே சென்றால் அது சிறுநீர் கழிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துவிடுமோ என்கின்ற ரீதியிலே கூட அந்த சிரமம் வந்துவிடலாம். பயணம் எவ்வளவுதான் வசதியுள்ள வாகனத்திலே பயணித்தாலும் அது நமக்கு உண்டான முறையான உறக்கத்தை தடுத்து விடுகிறது. பயணத்திலே நிம்மதியான தூக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. நாம் வசிப்பிடத்திலே அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்திலே உறங்குகின்ற போது, ஓய்வெடுக்கின்ற போது நமக்கு கிடைக்கின்ற பயன்பாடு பயணத்திலே நமக்கு கிடைப்பதில்லை. எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் நம்முடைய தூக்கத்திற்கு இடையூறாக போய்விடுகிறது, இப்படியெல்லாம் முறையான நேரத்திலே உணவு எடுத்துக்கொள்ள முடியாதது, தேவையான பானத்தை குடிக்க முடியாதது, நிம்மதியான உறக்கமின்மை, இது மாதிரி உண்டான சிரமங்கள் இருந்ததனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் ஒரு காரியத்திற்காக வேண்டி புறப்பட்டு சென்றால் அந்த காரியம் முடிந்தவுடன் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே வந்து சேர்ந்து விடுங்கள், அதுதான் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக அமையும் என்கின்ற ரீதியிலே இப்படி சொல்லியிருக்கிறார்கள். உலகம் உருண்டையானது என்பதை பயணங்கள் மூலமாகத்தான் அறியப்பட்டது என்பது நிதர்சனமான உண்மை. உலகத்தில் எங்கிருந்தும் எங்கும் பயணிக்கலாம் என்பதை கடல் வழி பயணங்கள் வழியே கண்டறிந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். கடல் வழி, கடல் மார்க்க பயணம் இல்லை என்றால் எத்தனையோ நாடுகள் அறியப்படாமலேயே போயிருக்கும். அந்த அளவிற்கு கடல் மார்க்கமாக செய்த பயணங்களின் வழியாக எத்தனையோ பெரும் பெரும் நாடுகள் அந்த பயணத்தின் வழியே அறியப்பட்டிருக்கிறது. பயணம் மனிதர்களை பின்னி பிணைத்திருக்கிறது. வானமும் பூமியும் கடலும் மலையும் நாடும் கண்டமும் பிரிந்தாலும் உலகம் என்பது ஒன்றுதான், அதிலே மாற்று கருத்து இல்லை. வெவ்வேறு நிறங்களில் இருந்தாலும், பல்வேறு மொழிகளில் பேசினாலும், விதவிதமான உடைகள் அணிந்தாலும், உண்ணும் உணவுகள் வேறுபட்டாலும், பல்வேறு வகையான வாழ்க்கை முறையை கடைபிடித்தாலும், மனிதர்களுக்கிடையிலே அடிப்படையில் எந்த வேறுபாடுகளும் இல்லை என்பதை பயணங்கள் மூலமாக உலகம் அறிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய பயணங்களை பாதுகாப்பான பயணங்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.